Okay, good morning students, welcome to Muppadai. இன்றைக்கி நம்ம வந்து இந்த சிக்ஸ்த்து போன கிளாஸ் வந்து ஃபஸ்ட் வீடியோ போட்டிருந்தோம். அதோட கண்டினியூவேஷன் இன்றைக்கி பார்க்கலாம். இன்றைக்கி எஸ்ஐ அல்டிமேட்டில் தமிழோட செகண்ட் வீடியோ பார்க்கலாம். வாங்க கொஷினுக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். ஃபஸ்ட்டு கொஷின் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா இளங்கோவடிகளின் மரபு. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இளங்கோவடிகள் என்ன எழுதியிருப்பார் பார்த்தீங்கன்னா இளங்கோவடிகள் வந்து சிலப்பதிகாரம் எழுதியிருப்பார். சிலப்பதிகாரன்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பெரும் காப்பியங்களில் அஞ்சு இருக்கும். சிலப்பதிகாரம், மணிமேகலை, வளையாபதி, குண்டலகேசி, சீவக சிந்தாமணி. அதில் அஞ்சில் ஒன்று தான் வந்து சிலப்பதிகாரம். இப்போ சிலப்பதிகாரம் எழுதுனது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இளங்கோவடிகள். அப்போ அவர் வந்து என்ன மரபுன்னு கேட்டிருக்காங்க. என்ன மரபுன்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து சேர மரபுங்க. ஆன்சர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா சேர மரபு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரச பாரம்பரையில் சேர்ந்தவர். அப்போ அவர் வந்து துறவம் போட்டுருவார். துறவம் போயிட்டு என்ன பண்ணுவாருன்னு பார்த்தீங்கன்னா புலவராக மாறி ஜெயிலெல்லாம் ஏற்ற ஆரம்பிச்சிருவாரு. அவர் எழுதுனது தான் பார்த்தீங்கன்னா இளங்கோவடிகள் எழுதுனது வந்து சிலப்பதிகாரம். அப்போ அவர் என்ன மரபுன்னு பார்த்தீங்கன்னா சேர மரபு. ஓகே, செகண்ட் கொஸ்டின் போகலாம். நெக்ஸ்ட் இளங்கோவடிகள் அருளிய காப்பியம். இப்போ தான் சொன்னேன் இளங்கோவடிகள் என்ன நூல் எழுதியிருப்பான்னு பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம். அப்போ இளங்கோவடிகள் அருளிய காப்பியம் ஆன்சர் பார்த்தீங்கன்னா பியில் இருக்குது. ஆப்ஷன் பி சிலப்பதிகாரம், இளங்கோவடிகள் அருளிய காப்பியம். நெக்ஸ்ட் கொஸ்டின் நமக்கு வந்து கொஸ்டினில் பார்த்தீங்கன்னா இரட்டை காப்பியங்கள் என்று அழைக்கப்படுகிறது. இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின், அடிக்கடி ரிப்பீட்டடாக கேட்குற கொஸ்டின். இரட்டை காப்பியங்கள் என்று அழைக்கப்படுவது, இரட்டை காப்பியங்கள் என்று அழைக்கப்படுவது எதுன்னு பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம், மணிமேகலை. ஆன்சர் வந்து சியில் இருக்குது. அது சிலப்பதிகாரம் வந்து யாரை பற்றி சொல்லுன்னு பார்த்தீங்கன்னா கண்ணகி, அவங்களோட ஹஸ்பண்ட் கோவலன், அவங்களோட கோவலனோட ஒய்ஃப் செகண்ட் ஒய்ஃப் வந்து மாதவி, இவங்கள பற்றியெல்லாம் சொல்லும். அந்தோட கதை தொடர்ச்சி கோவலனுக்கும் மாதவிக்கும் பிறந்த பொண்ணு தான் வந்து மணிமேகலை. அந்த மணிமேகலையோட ஸ்டோரி வந்து அப்படியே கண்டினியூ பண்ணும். அப்போ சிலப்பதிகாரத்தில் கண்ணகி, கோவலன், மாதவி அவங்களோட ஸ்டோரி இருக்கும். மணிமேகலை வந்து கோவலனுக்கும் மாதவிக்கும் பிறந்த பொண்ணு, மணிமேகலை அவங்களோட ஸ்டோரி கண்டினியூ ஆகுது. அதனால இந்த சிலப்பதிகாரத்தோட கதை தொடர்ச்சி தான் வந்து மணிமேகலை. அதனால வந்து இரட்டை காப்பியங்கள் எதை சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா தமிழ் சிலப்பதிகாரம், மணிமேகலை. Answer option C. Okay, நாலாவது கொஸ்டின் பாருங்க. முதல் காப்பியம், முத்தமிழ் காப்பியம், சமுதாய காப்பியம், ஒற்றுமை காப்பியம், நாடக காப்பியம் என்று அழைக்கப்படுவது. இது மாதிரிலாம் ஒரே நூலுக்கு இந்த மாதிரிலாம் பேர் இருக்கு. என்ன பேருன்னு பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரத்துக்கு தான் வந்து நம்மளுக்கு இத்தனை பேர் இருக்கு. முதல் காப்பியம்னா நம்மளுக்கு வந்து தமிழ்ல வந்து முதல் காப்பியம் சிலப்பதிகாரம். முத்தமிழ்னா இயல் இசை நாடகம், இயற்றமிழ் இசை தமிழ் நாடகம். இது வந்து இயல் செய்யுள் வடிவில் இருக்கும், பாட்டாவும் பாடுவாங்க, நாடகமும் நடிக்கிறாங்க. அதனால முத்தமிழ் காப்பியம். நெக்ஸ்ட் சமுதாய காப்பியம், சமுதாய சீர்திருத்தத்துக்காக வந்தது. நெக்ஸ்ட் ஒற்றுமை காப்பியம், நெக்ஸ்ட் நாடக காப்பியம். ஒற்றுமை காப்பியம்னா சேர சோழ பாண்டியர் எல்லாரும் பற்றியும் சொல்லுவோம். நெக்ஸ்ட் நாடக காப்பியம், இது வந்து நாடக வடிவிலும் இப்போ வந்து நம்மளுக்கு வந்து டிராமாஸும் போடுவாங்க. ஓகேங்களா? அதனால நாடக காப்பியம். இப்போ இது மாதிரி சிறப்புக்கு பெயர் பெற்றது எது பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம். ஓகே, சிலப்பதிகாரம் யார் இருந்து இளங்கோவடிகள். ஓகே, நெக்ஸ்ட் போகலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின்ல பாருங்க, சோழ மன்னர்களின் அஞ்சாவது கொஸ்டின், சோழ மன்னர்களின் மாலை. சோழ மன்னர்கள் சேர சோழ பாண்டியர் மூணு பேர் வந்து தமிழகத்தை ஆண்டிருப்பாங்க. அதில் வந்து சோழ மன்னர்களோட மாலை என்னன்னு பார்த்தீங்கன்னா அத்திப்பூ மாலை. ஓகேங்களா, அத்திப்பூ மாலை. ஓகே, மீதி இருக்கிறது பனம்பூ மாலை. பனம்பூ மாலை யாருன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சேரர்களது. வேப்பம்பூ மாலை யாருக்கு வரும் பார்த்தீங்கன்னா பாண்டியர்களுக்கு வந்து வேப்பம்பூ மாலை வரும். ஓகேங்களா, நெக்ஸ்ட் கொஸ்டின் போகலாம்.
நெக்ஸ்ட் ஆறாவது கொஸ்டின் பாருங்க. கீழ்கண்டவற்றில் பாரதியார் எழுதாத நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. இப்போ கீழ்கண்டவற்றில் பாரதியார் எழுதாத நூல்னா இப்போ எழுதுன மூணு நூல் இருக்கும், எழுதாத ஒன்று மட்டும் தான் இருக்கும். இப்போ புதிய ஆட்சி ஆத்திச்சூடி யார் எழுதுன்னு பார்த்தீங்கன்னா பாரதியார் எழுதிப்பார். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆத்திச்சூடி எழுதுந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா ஔவையார். புதிய ஆத்திச்சூடி எழுதுந்து பாரதியார். அறிவியல் ஆத்திச்சூடி எழுதுந்து வந்து நெல்லை சுமுத்து. ஓகே, நெக்ஸ்ட் பாஞ்சாலி சபதம். பாஞ்சாலி சபதம் எழுதுன்னு பார்த்தீங்கன்னா அவரும் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பாரதியார் தான் எழுதியிருப்பார். பாஞ்சாலி சபதம் வந்து பாரதியார் எழுதியிருப்பார். நெக்ஸ்ட் குயில் பாட்டு. பாரதியோட முக்கியமான படைப்புல பாஞ்சாலி சபதம், குயில் பாட்டும் ரொம்ப முக்கியம். அதுவும் குயில் பாட்டம் யார் எழுதுன்னு பார்த்தீங்கன்னா பாரதியார் தான் எழுதியிருப்பார். தமிழச்சின் கத்தி, இதுதான் வந்து பாரதியார் எழுதல. அப்போ எழுதாத நூல் தான் கேட்டிருக்காங்க, எழுதாத நூல் கேட்டிருக்காங்க. அப்போ ஆன்சர் வந்து தமிழச்சின் கத்தி. தமிழச்சி அப்படின்ற நூல் எழுதுனது வந்து வாணிதாசன். தமிழச்சின் கத்தி அப்படின்னு எக்ஸ்ட்ரா வந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து பாரதிதாசன் எழுதியிருப்பார். தமிழச்சின் கத்தி வந்து எழுதுனது பாரதிதாசன். ஓகே, நெக்ஸ்ட் நம்ம திருக்குறள் இருந்து கொஸ்டின் பார்க்கலாம். ஓகேங்களா, செவன்த் கொஸ்டின் பாருங்க. திருக்குறள் திருக்குறள் இருந்து கொஸ்டின் பார்க்கலாம். திருக்குறளில் பார்த்தீங்கன்னா திருக்குறள் அதிகாரம் எண்ணிக்கை சரியான விடையை தேர்வு செய்யுங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அப்போ திருக்குறளில் மொத்தம் நம்மளுக்கு மூணு பிரிவாக பிரிச்சிருப்பாங்க. அறம், பொருள், இன்பம் அப்படின்ற மூணு பிரிவாக பிரிச்சிருப்பாங்க. அந்த வீடுன்ற மட்டும் இருக்காது. ஓகேங்களா, மொத்தம் நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரம் இருக்கும். மொத்தம் எத்தனை அதிகாரம் இருக்கும் பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரம் இருக்கும். அப்போ அறத்தில் அறத்துப்பாலில் எத்தனை அதிகாரம் இருக்கும், பொருட்பாலில் எத்தனை அதிகாரம், இர இன்பத்துப்பாலில் எத்தனை அதிகாரம் இருக்கும் பார்த்தீங்கன்னா அறத்துப்பாலில் முப்பத்தி எட்டு அதிகாரம் கரெக்டு, பொருட்பாலில் எழுபது அதிகாரம், இன்பத்துப்பாலில் இருபத்தஞ்சு அதிகாரம். அப்போ ஆப்ஷன் ஏ ஆப்ஷன் ஏ தான் வந்து கரெக்டான ஆன்சர். ஓகேங்களா, நெக்ஸ்ட் பார்க்கலாம். நெக்ஸ்ட் வாயுரை வாழ்த்து உத்திர வேதம் முதுமொழி தமிழ் மறை என்ற சிறப்பு கூறியது எது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து திருக்குறளுக்கு தான் எத்தனை பேர் இருக்கு. ஓகேங்களா, வாயுரை வாழ்த்து உத்திரவேதம் முதுமொழி தமிழ் மறை இந்த மாதிரிலாம் சிறப்பு பெயர் கொண்ட நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா திருக்குறள். திருக்குறள் யார் எதுன்னு பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர். ஓகேங்களா, நெக்ஸ்ட் பார்க்கலாம். நெக்ஸ்ட் பாருங்க, மாதானுபங்கி சென்னாபோதர் என்று அழைக்கப்படுபவர். மாதானுபங்கி சென்னாபோதர், பொய்யில் புலவர், உலக புலவர். ஓகேங்களா, இது மாதிரிலாம் பேர் கொண்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திருக்குறள் எழுதுனா திருவள்ளுவர். ஆன்சர் வந்து சியில் இருப்பாருங்க. ஆன்சர் வந்து சி, மாதானுபங்கி சென்னாபோதர் என்று அழைக்கப்படுபவர் திருவள்ளுவர். ஓகே, நெக்ஸ்ட் பத்தாவது கொஸ்டின் பாருங்க. அறிவியல் ஆத்திச்சூடி என்ற நூலை எழுதியவர். ஃபர்ஸ்டே நம்ம சொன்ன பாரதியார் பார்க்கும்போது புதிய ஆத்திச்சூடி யார் எழுதுன்னு பார்த்தீங்கன்னா பாரதியார். அறிவியல் ஆத்திச்சூடி யார் எழுதுன்னு பார்த்தீங்கன்னா நெல்லை சுமுத்து. ஆத்திச்சூடி ஔவையார், புதிய ஆத்திச்சூடி பாரதியார். அறிவியல் ஆத்திச்சூடி அறிவியல் ஆத்திச்சூடி வந்து நெல்லை சுமுத்து. நெல்லை சுமுத்துன்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அறிவியல் அறிஞர். ஓகேங்களா, அப்துல் கலாம் கூட அவர் கூட வேலை செஞ்சிருப்பார். ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க, தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் அப்படின்னு சொல்லிட்டு நெல்லை சு முத்து, தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் நெல்லை சு முத்து என்று அவரை புகழ்ந்தவர் யார்? அவரை பாராட்டுனது யாருன்னு பார்த்தீங்கன்னா நெல்லை சுமுத்து வந்து அறிவியல் அறிஞர். அவர் கூட வேலை செஞ்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா அப்துல் கலாம் கூட நெல்லை சுமுத்து வேலை செஞ்சிருப்பார். அவர் தான் வந்து தம்மை ஒத்த அலை நீளத்தில் சிந்திப்பவர்னு சொல்லிட்டு நெல்லை சுமுத்து வந்து அப்துல் கலாம் வந்து போட்டிருப்பார். ஓகேங்களா, அப்போ ஆன்சர் வந்து அப்துல் கலாம்.
நெக்ஸ்ட் பாருங்க, விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம், சதீஷ் தவான் விண்வெளி மையம், இந்திய விண்வெளி மையம் ஆகிய இடங்கள். இப்போ விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம், சதீஷ் தவான் விண்வெளி மையம், நெக்ஸ்ட் இந்திய விண்வெளி மையம். விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம் எங்க இருக்குன்னா நம்மளுக்கு வந்து கேரளாவில் திருவனந்தபுரத்தில் இருக்குது. சதீஷ் தவான் விண்வெளி மையம் எங்க இருக்குன்னா நம்மளுக்கு வந்து ஆந்திரா ஸ்ரீஹரிகோட்டாவில் இருக்குது. இந்திய விண்வெளி மையம் இது வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரோன்னு வாங்க. ஓகேங்களா, இது பெங்களூருக்கு. இதெல்லாம் வந்து வேலை செஞ்சவர், இதெல்லாம் வேலை செஞ்சவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஆன்சர் நெல்லை சுமுத்து. ஓகேங்களா, நெல்லை சுமுத்து இவர் தான் வந்து அறிவியல் ஆத்திச்சூடி எழுதியிருப்பார். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். நெக்ஸ்ட் பதிமூணாவது கொஸ்டின் பாருங்க. மூதுரை நல்வழி நூல்களின் ஆசிரியர். மூதுரை மற்றும் நல்வழி ஆகிய நூல்களின் ஆசிரியர். மூதுரை மற்றும் நல்வழி ஆகிய நூல்களின் ஆசிரியர் யார் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஆன்சர் ஔவையார். மூதுரையும் நல்வழியும் எழுதுந்து ஔவையார். ஔவையார் எழுதுந்து நூல் பார்த்தீங்கன்னா கொன்றை வேந்தன், ஆத்திச்சூடி, இதெல்லாம் வந்து ஔவையார் எழுதியிருப்பாங்க. நெக்ஸ்ட் பதினாலாவது கொஸ்டின் போகலாம். ஔவையார் எழுதிய நூல்களில் சரியான விடையை காண். இப்போதான் பார்த்தோம் மூதுரை நல்வழி பார்த்தோம். அது இல்லாமல் வேற என்னென்ன பார்த்தீங்கன்னா ஆத்திச்சூடி, கொன்றை வேந்தன். அப்போ ஆப்ஷன் ஏ ஔவையார் எழுதிய நூல்கள் சரியான விடை வந்து ஆத்திச்சூடியும் கொன்றை வேந்தன். ஓகேங்களா, நல்வழி எழுதியிருப்பாங்க, ஆனால் வெற்றி வேற்கை ஔவையார் எழுதியிருக்க மாட்டாங்க. வெற்றி வேற்கை வந்து யார் எழுதியிருப்பாங்க? அதிவீர ராமபாண்டியன். நறுந்தொகை வந்து அதுவும் பார்த்தீங்கன்னா நறுந்தொகை தான் வெற்றி வேற்கைன்னுவாங்க, அது வந்து அதிவீர ராமபாண்டியன். நெடுந்தொகை வந்து அகநானூருக்கு வேறு பேர் தான் வந்து நெடுந்தொகை. ஓகேங்களா, அது வந்து நமக்கு வந்து யார் ஔவையார் எழுதலை. ஆத்திச்சூடி ஔவையார் எழுதியிருப்பாங்க, நறுந்தொகை ஔவையார் எழுதலை. அப்போ ஆன்சர் ரெண்டுமே கரெக்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆத்திச்சூடியும் கொன்றை வேந்தன் தான் கரெக்ட். ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க, மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் என்ற பாடல் அடிகள் இடம்பெற்ற நூல் எதுன்னு கேட்குறாங்க. மன்னனும் மாசற்ற கற்றோனின் சீர்தூக்கின், மன்னனும் மன்னனை விட கற்றோனை சிறப்புடையவன் அப்படின்ற கருத்து சொன்னது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஔவையார் சொல்லியிருப்பாங்க. எந்த நூலில் சொல்லியிருப்பாங்க பார்த்தீங்கன்னா மூதுரையில சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா, மன்னனும் மாற்றன் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் அப்படின்ற வரிகள் பாடல் வரிகள் எங்க இருக்குன்னா மூதுரையில் இருக்கும். நெக்ஸ்ட் மூத்தோர் கூறும் அறிவுரை. மூத்தோர் கூறும் அறிவுரை அப்படின்னு சொல்லிட்டு எந்த நூல் சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா மூத்தோர் கூறும் அறிவுரை வந்து நமக்கு வந்து ஆன்சர் மூதுரை. மூத்தோர் கூறும் அறிவுரை அப்படின்ற பொருள்படும் நூல் வந்து மூதுரை. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள் அழைக்கப்படுவது. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவருடைய சிறப்பு பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து மக்கள் கவிஞர்னுவாங்க. இன்னும் சிம்பிளாக ஷார்ட்கட்டாக ஞாபகம் வச்சுன்னா கல்யாணத்தில் எல்லாரும் மக்களும் கூடுவாங்க. அப்போ மக்கள் கவிஞர்னு சொல்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வெள்ளி பனிமலையின் மீது உலாவோம் என்ற பாடல் அடிகள் யார் எழுதுந்து பார்த்தீங்கன்னா வெள்ளி பனிமலையின் மீது உலாவோம் என்ற பாடல் பாடியவர். இது வந்து ரொம்ப ஃபேமஸான பாட்டு. வெள்ளி பனிமலையின் மீது உலாவோம் என்ற பாடல் அடிகள் யார் பார்த்தீங்கன்னா பாரதியார் எழுதியிருப்பார். ஓகேங்களா, நம்மளுக்கு அந்த ஆன்சர் பியில் இருக்குது. ஆன்சர் பார்த்தீங்கன்னா பாரதியார் வந்து வெள்ளி பனிமலையின் மீது உலாவோம் என்ற பாடல் எழுதினார். நெக்ஸ்ட் பாருங்க, கலீல் கிப்ரான் அவர்களின் நாடு. கலீல் கிப்ரான் கலீல் கிப்ரான் அவர்களோட நாடு நாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா அவரோட நாடு வந்து லெபனான் நாடு. ஆன்சர் வந்து லெபனான். ஓகே, நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு இருபதாவது கொஸ்டின், பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் ஒன்று. மொத்தம் நம்மளுக்கு வந்து சங்க இலக்கியங்கள் வந்து பதினெட்டு மேல் கணக்கு நூல்கள்னா பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்னுவாங்க. அதில் பதினெண் மேல் கணக்கு நூல் எட்டு தொகையும் பத்து பாட்டு வரும். பதினெண் கீழ்கணக்கு நூல்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து மொத்தம் பதினெட்டு நூல் இருக்கும். அதில் வந்து குறிஞ்சி பாட்டு பதினெண் மேல் கணக்கு நூல், பது பரிபாடலும் பதினெண் மேல் கணக்கு நூல், நறுந்தொகை வந்து ப சங்க இலக்கியங்களே வராது. அப்போது ஆசார கோவை தான் நம்மளுக்கு வந்து இதில் பார்த்தீங்கன்னா இந்த நாலு ஆப்ஷனில் ஆசார கோவை தான் வந்து பதினெண் கீழ்கணக்கு நூல். ஓகேங்களா? அப்போ பதினெண் கீழ்கணக்கு நூல் தான் கேட்டிருக்காங்க. பதினெண் அப்படின்னா என்னன்னு மீனிங்னா பதினெட்டுன்னு அர்த்தம். ஓகேங்களா? பதினெண்னா பதினெட்டுன்னு அர்த்தம். பதினெண் கீழ்கணக்கு நூல் வந்து ஆசார கோவை. இந்த பதினெண் கீழ்கணக்கு நூல் வந்து நீதி நூல்கள் அல்லது அறநூல்கள்னுவாங்க. பதினெண் கீழ்கணக்கு நூலில் தான் வந்து திருக்குறள் நாலடியாரெல்லாம் வரும். அதுலேயும் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஆசாரக்கோவை. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க, ஆசாரக்கோவை என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஆசாரக்கோவை என்ற நூலின் ஆசிரியர் பதினெண் கீழ்கணக்கு நூல். இதோட ஆசிரியர் வந்து பெருவாயின் முள்ளியார். ஆன்சர் வந்து பெருவாயின் முள்ளியார். ஓகே, நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு என்று பொருள்படும் நூல் எது? நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு அப்படின்ற பொருள்படும் நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து ஆன்சர் ஆசாரக்கோவை. இது வந்து நல்ல ஒழுக்கங்கள் மொத்தம் எத்தனை ஒழுக்கம் சொல்லியிருப்பாங்கன்னா ஆசாரக்கோவையில் எட்டு ஒழுக்கங்களை பற்றி சொல்லியிருப்பாங்க. எட்டு நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு தான் வந்து நம்மளுக்கு வந்து ஆசாரக்கோவை. நெக்ஸ்ட் ஆசாரக்கோவையில் உள்ள வெண்பாக்கள், மொத்தம் வெண்பான்றது மொத்தம் எத்தனை பாடல்னு அர்த்தம். ஆசாரக்கோவையில் உள்ள வெண்பாக்கள் பதினேழு கீழ்கணக்கு நூல், பதினெட்டு நூலுமே மொத்தமே எதனால் ஆனதான்? வெண்பாவால் ஆனதான். அப்போ ஆசாரக்கோவையில் உள்ள வெண்பாக்கள் எத்தனை பார்த்தீங்கன்னா ஆன்சர் நூறு வெண்பாக்கள். ஆன்சர் வந்து ஆசாரக்கோவையில் உள்ள வெண்பாக்கள் நூறு வெண்பாக்கள். நெக்ஸ்ட்டு முடியரசனின் இயற்பெயர் என்ன? முடியரசனின் இயற்பெயர், முடியரசன் அவருடைய இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா துரை ராசு. ஓகேங்களா? துரை ராசு தான் வந்து முடியரசனின் இயற்பெயர். இது வந்து துரை மாணிக்கம், துரை மாணிக்கம்னா பாவலர் பெருஞ்சித்திரனார். நெக்ஸ்ட் அரங்கசாமி எத்திராசுலு அப்படின்ற பெயர் வச்சவங்க பார்த்தீங்கன்னா வாணிதாசன். வரதன் வந்து நம்மளுக்கு வந்து காளமேக புலவர். ஓகேங்களா? இப்போ முடியரசன் இயற்பெயர்னு பார்த்தீங்கன்னா துரை ராசு. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, திராவிட நாட்டின் வானம்பாடி, திராவிட நாட்டின் வானம்பாடி அப்படின்ற புகழக்கூடியவர் யார் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஆன்சர் முடியரசன். இப்போ தான் பார்த்தோம் முடியரசனோட இயற்பெயர் துரைராசு. திராவிட நாட்டின் வானம்பாடி என்ற சிறப்பு பெயர் கூடியவர் முடியரசன். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாரதிதாசன் ஆல்ரெடி பார்த்தோம், பாவேந்தர் பாரதிதாசன், புரட்சி கவி பாரதிதாசன். நெக்ஸ்ட் சுரதா வந்து உவமைக் கவிஞர், வாணிதாசன் வந்து கவிஞர் ஏறு பாவலர் மணி அப்படின்னு எல்லாம் போற்றப்படுவாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் இருபத்தி ஆறாவது கொஸ்டின் போகலாம். இருபத்தி ஆறாவது கொஸ்டின், கீழ்கண்டவற்றில் முடியரசனின் நூல் அல்லாதது. கீழ்கண்டவற்றில் முடியரசனின் நூல் அல்லாததுன்னா அப்போது மீதி மூணு நூல் வந்து முடியரசன் எழுதந்து, ஒரு நூல் மட்டும் அவர் எழுதாது. இப்போ ஃபஸ்ட்டு நூல் பார்த்தீங்கன்னா பூங்கொடி முடியரசன் எழுதுந்து, இது வந்து தமிழரசன் பரிசு பெற்றது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் புதியதொரு விதி செய்வோம், அது வந்து மு முடியரசன் எழுதுந்து. வீரக்காவியம் காவியப்பாவை, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முடியரசன் எழுதுந்து. அப்போ தேன்மழை வந்து முடியரசன் எழுதாது. அப்போ ஆன்சர் இதுதான். இப்போ ஆன்சர் பார்த்தீங்கன்னா தேன்மழை, தேன்மழை தான் வந்து ஆன்சர். ஏன்னா முடியரசன் நூல் இல்லை. தேன்மழை வந்து யார் எழுதுன்னு பார்த்தீங்கன்னா சுரதா எழுதியிருப்பார். ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க, நாவை அசைத்து பாடும் பாட்டு. இப்போ இதெல்லாம் நாட்டுப்புற பாடல்கள் வரும், ரொம்ப முக்கியமான டாபிக். நாவை அசைத்து பாடும் பாட்டு நம்மளுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா தாலாட்டு. ஓகேங்களா? நம்மளுக்கு குழந்தைலாம் வந்துச்சுன்னு தாலாட்டு பாடுவாங்க பார்த்தீங்களா, அதுதான் நாக்கு அசைச்சு நம்மளுக்கு பாட்டு பாடுவாங்க. அப்போது தாள்னா நாக்கு, அதுதான் வந்து தாள்னா நாக்கு. அதுதான் வந்து நம்மளுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா நாவை அசைத்து பாடும் பாட்டு பாட்டுனா நாக்கை அசைத்து பாட்டுனா அது பேர் தாலாட்டுன்னு சொல்கிறாங்க. ஓகே, நெக்ஸ்ட் உழைக்கும் மக்கள் தம் களைப்பை போக்க பாடுவது. உழைக்கும் மக்கள்னா விவசாயம் செய்கிறவங்க, மீன் பிடிக்கிறவங்க, இல்லை துறைமுகத்தில் வேலை செய்கிறவங்க, இல்லை கஷ்டப்பட்டு எந்த வேலை செய்ய வந்தாலும் பாட்டு பாடிக்கிட்டே வேலை செய்கிறவங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த வேலை கஷ்டமாக இருக்கும், அந்த கஷ்டம் தெரியாமல் இருக்குது பாட்டு பாடுவாங்க. அப்போ அதுக்கு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு உழைக்கும் மக்கள் தம் களைப்பை தீர பாடுவது நாட்டுப்புற பாடல்கள். ஆன்சர் வந்து நாட்டுப்புற பாடல்கள். இது வந்து வாய்மொழி இலக்கியமும் சொல்லுவாங்க. ஓகேங்களா? கீழே கொஸ்டின் இருக்குது. நாட்டுப்புற பாடல்கள் என்று அழைக்கப்படுவது, நாட்டுப்புற பாடல்கள் என்று அழைக்கப்படுவது வாய்மொழி இலக்கியங்கள். ஏன் இது வாய்மொழி இலக்கியங்கள்னா இது வந்து நம்மளுக்கு வந்து ரிட்டர்னில் எழுதியோ இல்லை பிரிண்ட் பண்ணியோ இல்லை, எல்லாரும் வாய் வழியாக பாடுறது அப்படி அப்படியே இருக்குது. ஓகேங்களா? இது மாதிரி வாய் வழியாக இந்த இந்த நாட்டுப்புற பாடல்களை வாய்மொழி இலக்கியம்னு பார்த்துட்டோம். அந்த மாதிரி வாய் வழியாக இருந்ததெல்லாம் வந்து எல்லார்கிட்டையும் கலெக்ட் பண்ணி ஒரு தொகுத்து ஒரு நூலாக வெளியிட்டிருப்பாங்க. அது பேர் தான் வந்து நாட்டுப்புற இயல் ஆய்வு. அந்த மாதிரி நாட்டுப்புற பாடல்களை தொகுத்து நாட்டுப்புற இயல் ஆய்வு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூலாக தொகுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து சு சக்திவேல். நாட்டுப்புற இயல் ஆய்வு என்ற நூலை தொகுத்தவர் வந்து ஆன்சர் சு சக்திவேல். நெக்ஸ்ட் முப்பத்தி ஓராவது கொஸ்டின் பாருங்க. புதுமைகள் செய்த தேசம் இது பூமியின் கிழக்கு வாசல் இது என்று பாடியவர். புதுமைகள் செய்த தேசம் இது பூமியின் கிழக்கு வாசல் இது, கிழக்கு வாசல் என்று பாடியவர் வந்து ரொம்ப முக்கியமானது. ரிப்பீட்டடாக வந்த கொஸ்டின் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் தாராபாரதி. ஓகேங்களா? ரிப்பீட்டடாக வருது இந்த லைன். நெக்ஸ்ட் தாராபாரதி. தாராபாரதி வந்து இயற்பெயர் வந்து என்னன்னு கேட்டிருக்காங்க. தாராபாரதி இயற்பெயர். இதே நம்மளுக்கு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். தாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதே இந்த ரா தா அப்படியே திருப்பி போட்டிங்கன்னா ராதாகிருஷ்ணன். ஓகேங்களா? தாராபாரதி வந்து ஆன்சர் வந்து ராதாகிருஷ்ணன். ஏ ராதாகிருஷ்ணன்ற இயற்பெயர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராதாகிருஷ்ணன்ற இயற்பெயர் நமக்கு வந்து ஆன்சர் தாராபாரதி. ஓகேங்களா? ராதாகிருஷ்ணன் என்ற இயற்பெயர் கொண்டவர் ராதா தாராபாரதி. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். கவிஞ கவி ஞாயிறு எனும் சிறப்பு பெயர் பெற்றவர். கவி ஞாயிறு, கவி ஞாயிறுனா கவி ஞாயிறு. இதே வந்து கவி ஞாயிறு, கலை ஞாயிறு அப்படின்லாம் வரும். நம்மளுக்கு கவி ஞாயிறு அப்படின்ற பட்டம் பெற்றவர் வந்து தாராபாரதி. ஓகேங்களா? தாராபாரதியோட இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ராதாகிருஷ்ணன். கவி ஞாயிறு அதுலேயே வந்து கலை ஞாயிறுனா கலை ஞாயிறுனா நம்மளுக்கு வந்து நான் போனால் நா முத்துசாமி வர்றார். கவி ஞாயிறு, கலை ஞாயிறு. ஓகேங்களா? கலை ஞாயிறுனா நா முத்துசாமி. ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம்.
இல்லை கவிஞர் பெருஞ்சித்தனார் வந்து பாவலர் பெருஞ்சித்தனார், முடியரசன் வந்து திராவிட நாட்டின் வானம்பாடி, வாணிதாசன் வந்து கவிஞர் பாவலர் மணி. இப்போது கவிஞாயிறு அப்படின்னா தாராபாரதி. நெக்ஸ்ட், கீழ்கண்டவற்றில் தாராபாரதி எழுதாத நூல்கள் எது? அப்போ எழுதுன நூல் மூணு இருக்குது, எழுதாத நூல் ஒன்றே ஒன்று தான் இருக்குது. அப்போ இது மாதிரி எழுதாத நூல்னு செட் பண்ணுறதுக்கு காரணம் வந்து அவங்க என்னென்ன நூல் எழுதியிருக்காருன்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக, ஈஸியாக இருக்கிறதுக்காக இந்த மாதிரி செட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? இதில் புதிய விடியல்கள், புதிய விடியல்கள் யார் எழுதுன்னு பார்த்தீங்கன்னா தாராபாரதி எழுதியிருப்பார். இது எங்கள் கிழக்கு, கிழக்குன்னு வந்துட்டு மோஸ்ட்லி யார் வருவாங்கன்னா தாராபாரதி வருவார். விரல் நுனி வெளிச்சங்களும் தாராபாரதி எழுதியிருப்பார். விரல் நுனி வெளிச்சங்களும் தாராபாரதி எழுதியிருப்பார். இந்த கடற்கரையிலே இது வந்து தாராபாரதி எழுதலை. ஓகேங்களா? இது வந்து ராபி சேது இருப்பார். கடற்கரையிலே ஆற்றங்கரையிலே அப்படியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யார் எழுதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ராபி சேது எழுதியிருப்பார். அப்போது ஆன்சர் வந்து கடற்கரையிலே வந்து தாராபாரதி எழுதாத நூல். நெக்ஸ்ட் முப்பத்தி அஞ்சாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா திருச்சி விஜய ரகுநாத சொக்கலிங்கரிடம் தலைமை கணக்கராக பணியாற்றியவர். தலைமை கணக்கர் அல்லது அரசு கணக்கர்னுவாங்க. தலைமை கணக்கர் அல்லது அரசு கணக்கர்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. யார் விஜய ரகுநாத சொக்கலிங்கரிடம் தலைமை கணக்கராக பணியாற்றுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஆன்சர் தாயுமானவர். தாயுமானவர் பிறந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டாம் நூற்றாண்டுன்னுவாங்க. ஓகேங்களா? இவர் வந்து இவரோட பாடல்கள் தான் தமிழ் வந்து தமிழ் மொழியின் உபநிடதம்னு சொல்லுவாங்க. அதான் வந்து நெக்ஸ்ட் கொஸ்டினாக பார்க்குறோம். தமிழ் மொழியின் உபநிடதம் என்று அழைக்கப்படும் நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா தாயுமானவரோட பாடல்கள். அவரோட பாடின பாட்டெல்லாம் வந்து நம்மளுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா தமிழ் மொழியின் உபநிடதம் அப்படின்னு சொல்லுவோம் சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, ஆசிய ஜோதி என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஆசிய ஜோதி என்ற நூலின் ஆசிரியர், ஆசிய ஜோதி அப்படின்ற நூலின் ஆசிரியர் நம்மளுக்கு கவிமணி தேசிக விநாயகம். கவிமணி தேசிக விநாயகம், கவிமணின்ற ஒரு பட்ட பேர், தேசிய விநாயகனார் வந்து ஒரிஜினல் பேர். அப்போ அவர் தான் வந்து ஆசிய ஜோதின்ற நூலை எழுதியிருப்பார். இது வந்து எதை தழுவி எழுதியிருப்பாங்கன்னா லைட் ஆஃப் ஏசியா அப்படின்ற நூலை தழுவி எழுதியிருப்பாங்க. ஓகேங்களா? எட்வின் அர்னால்டு எழுதுனா லைட் ஆஃப் ஏசியாவை தழுவி எழுதியிருப்பாங்க. இது யாருடைய வரலாறை பற்றி சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா புத்தரோட வரலாறு பற்றி சொல்லுது. அதுதான் வந்து கொஸ்டினை கேட்டிருக்கோம். லைட் ஆஃப் ஏசியா என்ற நூலை தழுவி எழுதப்பட்ட நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ தான் பார்த்தோம், ஆசிய ஜோதி. ஆசிய ஜோதி அது வந்து கவிமணி தேசிக விநாயகம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஆசிய ஜோதி கூறும் வரலாறு யாருடைய வரலாறு பற்றி கூறுது? ஆசிய ஜோதி யாரோட வரலாறு பற்றி சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா புத்தரோட வரலாறு பற்றி சொல்லுது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் லாஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். மருமக்கள் வழி மான்மியம் என்ற நூலின் ஆசிரியர். மருமக்கள் வழி மான்மியம், மருமக்கள் வழி மான்மியம் அப்படின்ற நூலின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கவிமணி தேசிய விநாயகனார். அதான் வந்து தேசிய விநாயகம்னு சொல்லிட்டு இருக்குது. இதோட பார்த்தீங்கன்னா இந்த ultimate two S I ultimate two Tamil video வந்து முடியுது. ஓகே, thanks. இதோட நெக்ஸ்ட் கிளாஸில் தேர்ட் வீடியோ பார்க்கலாம்.